Scratch-ஐ கற்றுக்கொள்ள உங்களுக்கு என்ன தெரிந்திருக்க வேண்டும் என்பதை முதலில் பார்க்கலாம். இது ஒரு அடிப்படை பாடத்திட்டம். உங்களுக்கு இணையதளத்தை பற்றிய ஒரு பொதுவான புரிதல் இருப்பது மிகவும் உதவியாக இருக்கும். எவ்வாறு பிரவுசரை பயன்படுத்துவது, ஒரு இணைய முகவரிக்கு எவ்வாறு போவது, அதில் உள்ள பல இணைப்புகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை தெரிந்திருத்தல் அவசியம். Google Chrome, Mozilla Firefox அல்லது Microsoft Edge போன்ற எந்த பிரவுசரை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். அடுத்ததாக செயலிகள். இன்றைய கணினி உலகில் செயலிகள், அதாவது ஆப்ஸ் பற்றி அனைவருக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதற்கு சிறந்த உதாரணம் கூட்டல் கழித்தல் போன்ற கணக்குகளை செய்ய பயன்படும் கால்குலேட்டர் ஆப். அடுத்ததாக இணைய விளையாட்டுகள் மற்றும் கதைகள். இவை பொதுவாக நாம் செய்யும் ஒரு செயலை பொறுத்து திரையில் இருப்பவற்றை இயக்கும். ஆகவே இவற்றை பற்றிய பொதுவான ஒரு அறிமுகம் இருப்பது நல்லது. Scratch என்பது சிறார்களுக்காகவும் கோடிங்கை பற்றி தெரிந்து கொள்ள நினைப்பவர்களுக்காகவும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு கருவி. எனவே நீங்கள் ஆரம்ப நிலை கோடிங்கை தெரிந்து கொள்ள விரும்பினால் இது கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு பாடத்தொகுப்பு. இதை என்னால் முடிந்தவரை தமிழில் தர முயற்சி செய்திருக்கிறேன். தவிர்க்க முடியாத இடங்கள் மற்றும் முக்கிய தொழில்நுட்ப வார்த்தைகளை அப்படியே ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கிறேன். அது ஸ்கிராட்சை பயன்படுத்த உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம்.